ஈரோட்டில் விநாயகர் சதுர்த்தி பூஜையையொட்டி விற்பனைக்கு தயாராகும் சிலைகள். இந்துக்கள் மிகவும் சிறப்பாக கொண்டாடும் பண்டிகைகளில் ஒன்றான விநாயகர் சதுர்த்தி ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி களிமண், கிழங்கு மாவு உள்ளிட்டவற்றால் விநாயகர் சிலைகள் தயாரிக்கும் பணி ஈரோடு நசியனூர் அருகில் நடந்து வருகிறது. ஈரோடு ஸ்ரீ சித்தி விநாயகர் சிற்ப கலைக்கூடத்தை சேர்ந்த MC Venkatachalam கூறும்போது, கடலை மாவு, ஸ்டார்ச் மாவு, குச்சி கிழங்கு மாவில் விநாயகர் சிலைகளை அரை அடி முதல் 10 அடி உயரம் வரை செய்கிறோம். நீரில் எளிதில் கரையக்கூடியதாகவும் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையிலும் ரசாயனம் கலக்காத வண்ணங்களை விநாயகர் சிலைக்கு பயன்படுத்துகிறோம். 10 நபர்கள் விநாயகர் சிலை தயாரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். விநாயகர் சிலைகள் ரூபாய் 100 முதல் 18,000 ரூபாய் வரை விற்கப்படுகிறது. ஆர்டரின் பேரில் பெரிய சைஸ் விநாயகர் சிலைகள் செய்கிறோம். 3 அடி, 6 அடி, 10 அடி வரை சிலைகள் விற்பனைக்கு தயாராக உள்ளன. 2, 5 மற்றும் அரை அடி விநாயகர் சிலைகள் ஏராளமாக உள்ளன. 10 அடி விநாயகர் சிலை செய்ய 20 கிலோ ஸ்டார்ச், 20 கிலோ குச்சி கிழங்கு மாவு தேவைப்படும். மேலும் இம்முறை முருகனுடன் விநாயகர், சாரட் வண்டியில் விநாயகர், சிங்கத்துடன் விநாயகர், புள்ளிமானுடன் விநாயகர் உட்பட விநாயகர் சிலை விற்பனைக்கு உள்ளது. விநாயகர் சதுர்த்திக்கு சில தினங்கள் முன்னதாக அதிகளவில் சிலைகள் விற்பனையாகிக் கொண்டுள்ளது என்றும் MC Venkatachalam கூறினார்.